குளிச்சுட்டு புதுசாக வாங்கின நைட்டியை போட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. பவுமானமாக என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியாமல் யூடியூப்பை திறந்தாவே ஆளாளுக்கு வீட்டிலே ஸ்வீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா யாரை பார்த்தாலும் கால் பண்ணி கேட்டாலும் நான் அது பண்ணி முறுக்கு பண்ணி அதிரசம் பண்ணி அப்படின்னு. நான் ஓசியில் கிடச்ச ஸ்வீட் பாக்ஸை வச்சு இந்த வருஷம் தீபாவளியை ஓட்டிடலாம் அப்படின்னு நினச்சா எல்லோரும் வீட்டில் பண்ணதை பார்த்துட்டு எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. சரி நாமளும் வீட்டில் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணியிருந்தது இந்த காஜு கத்லி, மைசூர் பாக் அந்த மாதிரி புதுசாக புது புதுமையை புகுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அம்மி அவங்க அப்பாலாம் எனக்கு குலாப் ஜாமுன் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. அடப்பாவியலா, தீபாவளியும் குலாப் ஜாமுனும் வந்து ஒன்றுக்கு ஒன்று பிரிக்க முடியாமல் பின்னி பிணைந்தது போல். நீங்களும் கொஞ்சமாவது நானும் முன்னேறலான்னு பார்த்தா விட மாட்டீங்க போலையாடா அப்படின்ட்டு. பரவாயில்ல, தீபாவளி முடிஞ்சு நீ மைசூர் பாக் காஜு கத்லிலாம் பண்ணு, இப்போ வந்துட்டு ஜாமுனே பண்ணி கொடு அப்படின்ட்டாங்க. ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளைங்கள வச்சு உருட்டுனதில் அதுக்கு மேலாப்பில் லைட்டாக லைட்டாக உருட்டி போட்டுருச்சு போல். அதுகளை நம்பி நான் எடுத்து எண்ணெயில் போட்டால் அது முட்டை போண்டா மாதிரி விரிஞ்சுக்கிட்டு போயிடுச்சு. என்னங்கடா இது அப்படின்ட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நான் உருட்டி அதுக்கப்புறமா போட்டு எடுத்து எடுத்து பார்த்தாக்கும் வந்துட்டு கடையை மிஞ்சும் சுவையில் அப்படின்னு எல்லோரும் ஹெட்லைன் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிஜமாவே பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. பண்ணிகிட்ருக்கலே பாப்பா வந்தால் பாப்பாவுக்கும் ஸ்வீட் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே ஊருக்கும் கொஞ்சம் செஞ்சு வச்ச ஜாமுனில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு துணியெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அம்மிக்கு புதுசாக வாங்கின வெடியெல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்தாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.